அடித்து தூள் கிளப்பிய alluarjun pushpa டூவின் முதல் சிங்கிள் பாடல் வெளியானது. சுகுமார் இயக்கத்தில் alluarjun, reshmika Mandhana நடித்துள்ள pushpa டூ படத்தின் அட்டகாசமான முதல் பாடல் சற்று முன் வெளியாகியுள்ளது. இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் இப்படம் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி திரைக்கு வரும் என்றும் படக்குழுவினர் அறிவித்துள்ளனர். alluarjun நடிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் pushpa. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகளில் பான் இந்தியா படமாக வெளியான இந்த படத்தில் reshmika மந்தனா, பகத் ஃபாசில், ஜெகதீஷ், சுனில், ராவ் ரமேஷ் ஆகியோர் நடித்திருந்தனர். இந்த படத்தில் லாரி டிரைவராக இருந்த alluarjun அனைத்து எதிரிகளையும் வீழ்த்திவிட்டு சம்மர கடத்தல் மன்னனாகவே மாறிவிட்டார். முதல் பாகத்தில் அல்லு அர்ஜுனின் பாடி லாங்குவேஜ், பேச்சு என சும்மா தரமாக இருந்தது. உலகம் முழுவதும் இப்படம் நானூறு கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்தது. முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் பாகமான pushpa the rule படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் காளி வேடம் அணிந்து காதில் கம்மல், வளையல், புடவை என ஆக்ரோஷமான காளியாகவே மாறியிருந்தார் alluarjun. இந்த போஸ்டர் இணையத்தில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி படத்தின் மீதான ஹைப்பை அதிகரித்துள்ளது. இரண்டாம் பாகத்தில் alluarjun சிண்டிகேட் தலைவரான பிறகு நடக்கும் அதிரடிகள் இடம்பெறும் என தெரிகிறது. முக்கியமாக alluarjun, பகத் ஃபாசில் இடையேயான மோதல்கள் தரமான ஆக்ஷன் ட்ரீட்டாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் பாகத்தில் இருந்த நடிகர்களுடன் ஜெகபதி பாபு, பிரகாஷ்ராஜ் ஆகியோர் புதிதாக இணைந்துள்ளனர். முதல் பாகத்தில் ஸ்ரீவல்லி, ஊ சொல்றியா மாமா, ஏய் சாமி, வாயா சாமி பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடித்து படத்தின் வெற்றிக்கு வழிவகுத்த நிலையில் pushpa டூ படத்தின் பாடல்களுக்கு ரசிகர்களிடம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. இந்த நிலையில் pushpa டூ படத்தின் முதல் பாடலை படக்குழு தற்போது வெளியிட்டுள்ளது. pushpa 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 ராஜ் என்ற பாடல் வெளியாகியுள்ளது. தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ள இந்த பாடலுக்கு விவேகா பாடல் எழுத நாகேஷ் அஷீஷ், தீபக் ப்ளூ ஆகியோர் இணைந்து பாடியுள்ளனர். pushpa முதல் பாகத்திற்கு இசையமைத்ததற்காக இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் தேசிய விருது வென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.